வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, ஒரே நாள்ல நம்மளுடைய மலக்குடலை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பயிற்சின்னு பார்க்கலாம். இதுல காலையில தூங்கி எழுந்த உடனே இந்த பயிற்சி என்பது தாராளமா செய்யலாம். எதுவும் இல்லை, நம்ம எனிமா can பயன்படுத்தி தான் இந்த பயிற்சி என்பது செய்யறோம். எனிமா can பயன்படுத்துவதனால உங்களுக்கு வந்து உடம்புல எந்த விதமான தொந்தரவுகளும் ஏற்படாது. எப்படி நம்ம பல் வளர்க்குறோமோ, எப்படி நம்மளுடைய உடம்பை தினமும் சுத்திகரிப்பு செய்கின்றோமோ, குளிக்கிறோமோ, அதே போலதான் நம்மளுடைய மலக்குடலையும் சுத்தம் செய்யக்கூடிய ஒரு யுக்தியாக நம்ம பார்க்கலாம். இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு அந்த டெலிவரி டைம்ல கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நம்ம பார்க்கலாம். அதே போல எந்த விதமான சர்ஜரி இருந்தாலும், ஆணுக்கா இருந்தாலும் சரி பெண்ணுக்கா இருந்தாலும் சரி, நம்ம சுத்தப்படுத்துவதற்கான அந்த எனிமா வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்த்துருக்கலாம். இது தாராளமா நம்ம பயன்படுத்தலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து இந்த இரண்டு நாளைக்கு ஒரு வாட்டி, மூணு நாளைக்கு ஒரு வாட்டி மோஷன் போகக்கூடிய சில நிலைகள் சில நிலைகள் ஏற்படும். அவர்களுக்கு மிக பயனுள்ள ஒரு விஷயமா தான் அந்த எனிமா can பார்க்கலாம். எனிமா can நார்மலாவே நீங்க தாராளமா எடுத்துக்கலாம், தவறு என்பது கிடையாது. இது போல பிரச்சனை இருப்பவர்கள் எனிமா பயன்படுத்துவது மிக உகந்த ஒன்றாக நம்ம பார்க்கலாம். இது வந்து மோஷன் ப்ராப்ளத்துக்காக சில வித நம்ம மருந்துகள் எடுக்கக்கூடிய நிகழ்வு நம்ம பார்க்கின்றோம். அது தவிர்ப்பது நல்லது. முடிந்த அளவுக்கு சுலபமாக ஜீரணமாகக்கூடிய உணவுகள் எடுப்பது நல்லது. அதாவது அதிகமா எண்ணெய் கலந்த உணவுகள் எடுக்க வேண்டாம். இரவுல பாத்தீங்கன்னா முடிந்த அளவுக்கு சுலபமாக நீர் ஆவியில வேக வைத்த உணவுகளாக எடுப்பது நல்லது. இரவுல மாமிசம் எடுப்பதை தவிர்க்கப்பட வேண்டும். அது வந்து ஜீரணத்தை வந்து டியூரேஷன் வந்து அதிகமாக கொடுக்கும். உதாரணத்துக்கு அஞ்சு மணி நேரம், சிலது ஆறு மணி நேரம் ஜீரணமாகக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அதனால முடிந்த அளவுக்கு இந்த நடைமுறைகளை கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு அந்த மோஷன் ப்ராப்ளம் என்பது சரியாகக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இப்போ அந்த எனிமா can பயன்பாடு எவ்வாறு என்பது நம்ம பார்க்கலாம். இப்பொழுது நீங்க பார்த்து கொண்டு இருப்பது பார்த்தீங்கன்னா இதுதான் எனிமா can. இது வந்து உங்களுக்கு எங்க கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளகத்துல கிடைக்கும், இல்லை காதி கிராஃப்ட்ல கிடைக்கும். இது தாராளமா நம்ம வந்து இந்த நம்மளுடைய ரெஸ்ட் ரூம்ல வந்து தாராளமா வச்சுக்கலாம். நீங்க இப்போ உதாரணத்துக்கு நம்ம இந்த அளவு ஹைட் இருக்கிறோம்னா உங்களுடைய ஷோல்டர் லெவல்ல பின்னாடி ஒரு ஆணியில கூட நீங்க மாட்டிக்கலாம். இந்த இடத்துல தவறு என்பது கிடையாது. இது நம்ம காலையில செய்யலாம் தாராளமா. தூங்கி எழுந்துட்டு காலையில சுட தண்ணி, அதாவது வெது வெதுப்பான நீர், கல்லுப்பு போட்டிருக்கணும். கல்லுப்பு கரைஞ்ச பிறகு உதாரணத்துக்கு நான் இதுல இப்போ இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த அளவுக்கு நீர் அப்ளை பண்ண பிறகு இந்த இடத்துல தேங்காய் எண்ணெயோ இல்லை விளக்கெண்ணெயோ இல்லை நல்லெண்ணெய் அப்ளை பண்ணலாம். இந்த இடத்துல அப்ளை பண்ணிட்டு இந்த இடம், அதாவது ஆணியில நீங்க ஃபிக்ஸ் பண்றதா ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணிட்டு இந்த ஸ்தானத்தை ஆசன வாயு உள்ள இன்சர்ட் பண்ணணும். இது வந்து உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் இருந்தா பயன்படுத்துங்க. நம்ம இப்போ சொன்ன அந்த மூணு எண்ணெயில எந்த எண்ணெய் இருந்தாலும் பயன்படுத்தலாம், தவறு இல்லை. ஆசன வாயில செட் பண்ண பிறகு நீங்க உட்கடாசனத்துல அமரக்கூடிய நிலை, அதாவது நம்ம வெஸ்டர்ன் டாய்லெட்ல எப்படி அமர்றோமோ அந்த நிலையில இருக்கலாம். உதாரணத்துக்கு இந்த போஸ்டர்ல நம்ம இருக்கலாம். இந்த போஸ்டர்ல இருந்துட்டு இல்ல சாதாரணமா என்னால் நின்று கொண்டுதான் இருக்க முடியும்னா தவறு இல்லை. கொஞ்சம் லைட்டா நீங்க இது போல பெண்ட் பண்ணிட்டு இந்த இந்த பாயிண்ட் வந்து ஆசன வாயுக்குள்ள ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபிக்ஸ் பண்ண பிறகு ஆசன வாயு உள்ள செலுத்தின பிறகு இந்த நீராகப்பட்டது பார்த்தீங்கன்னா முழுமையாக உங்களுடைய மலக்குடலில் சென்று அடையும். இப்போ உதாரணத்துக்கு இதில் நம்ம ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றி இருக்கோம்னா இந்த அரை லிட்டர் தண்ணி என்பது உங்களுடைய மலக்குடலில் சென்று அடைகிறது. அப்போ உங்களுக்கு அந்த தேவையில்லாத கழிவுப் பொருள் என்பது வெளியேற்றப்படுகிறது. இது போய் உள்ள போய் வேலை செய்யும் பொழுது அந்த இறுக்கமான மலம் என்பது இலகுவப்படுகிறது. அதாவது சிலருக்கு வந்து லூஸ் மோஷன் ஆகலாம், சிலருக்கு வந்து மோஷன் வந்து ஃப்ரீனஸ் கிடைக்கும். அதுல அதாவது மோஷன் போகும்பொழுது அந்த மலவாய் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த மலம் கழிக்கின்ற இடம் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு எரிச்சலா இருக்கும், வலி அதிகமா இருக்கும். இது போல நிலையில பயன்படுத்தும் பொழுது அந்த வலி என்பது வராது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம செட் பண்ணும் பொழுது, இப்போ உதாரணத்துக்கு நம்ம இது போல நீர் அப்ளை பண்ணிட்டு மலவாயில் உங்களுடைய மலம் கழிக்கின்ற இடத்தில் அப்ளை பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா இது போல மலைப்பையில நீர் என்பது சென்றடையும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்ப தெரியும். இது போல நம்மளுடைய அந்த டோட்டலா உங்களுக்கு அரை லிட்டர் தண்ணி என்பது மலைப்பையில ஆட்டோமேட்டிக்கா சென்றடையும். உப்பு தண்ணி தான் அது, கொஞ்சம் வெது வெதுன்னு தண்ணி இருக்கும். அப்போ இது முடித்த பிறகு ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நடக்கலாம், தவறு இல்லை. நடக்கும் பொழுது உங்களுடைய மலம் என்பது வெளிவரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். சுலபமாக மலம் கழிக்கின்ற நிலை ஏற்படும். உங்களுக்கு வேற எதனா சந்தேகம் இருந்தால் இதுல வந்து அருகில் இருக்கக்கூடிய உங்கள் வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சித்த மருத்துவரையோ இல்ல யோகா மருத்துவரையோ ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது நல்லது. நன்றி, வணக்கம்.